வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான்லாம் வாக்கு கொடுத்தா வாக்கை என்னைக்கும் மீற மாட்டேன்டா, என்னோட வாக்கு அது ஹரிச்சந்திரன் வாக்கு மாறுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம கௌதம் தான். கௌதமுக்கு வாக்கு கொடுத்த பைரவி தான். பைரவி வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் உன் பேச்சை கேட்டு தான் நான் இலக்கியாவை இப்போ ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அஞ்சலி வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. இலக்கியா ஒரு பக்கம் வெளியே வரா. நம்ம கௌதம் போய் பேசக்கூட இல்லை, பைரவி நீங்களே போய் பேசிக்கோங்க, என்கிட்ட இலக்கியா கிட்ட இந்த விஷயத்த சொல்ற அளவுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இவங்க போயிட்டு, ஏ இலக்கியா இதோ பார் உன்னை வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படாத, ஆணவம் படாத, இனிமே நீ என் புள்ள கிட்ட வரக்கூடாது, உனக்கும் என் புள்ளைக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இதில் கையெழுத்து போட்டு தந்துரு, உன் புள்ளிய உன்னை வெளியே விட்டதுக்கு காரணமே அதான், கௌதம் கிட்ட நான் ஃபர்ஸ்ட் டீலிங் சொல்லிட்டேன், நீ வெளியே வந்தால் அடுத்த செகண்டே இலக்கியா கூட சேரக்கூடாது, இலக்கியா கிட்ட நீ பேசக்கூடாது, அப்படி இருந்தால் மட்டும்தான் இலக்கியாவை வெளியே விடுறதுக்கான நான் கையெழுத்தே போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதனால தான் கௌதம் என்கிட்ட ஆல்ரெடி கையெழுத்து போட்டு அந்த பாரு, நீ இந்த விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்த போட்டேன்னா அடுத்த செகண்டே உங்களுக்குள்ளே இருக்கிற தொடர்பு கட்டாயிரும், அதுக்கப்புறம் என் புள்ளைய நான் என் புள்ளையா கூட்டின்னு போயிடுவேன், உனக்கும் என் பிள்ளைக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நீ உன் பாட்டு சந்தோஷமா இருக்கலாம், என் புள்ள பாட்டுக்கு என் புள்ள சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம இலக்கியா ஒரு பக்கம் உடஞ்சி போயிட்டு மனசளவில் ரொம்பவே நொந்து போயிட்டு நின்று இருக்காங்க. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ நஷ்டம், இவ்வளோ துக்கம் துயரம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து ஆக்ரோஷத்தோட உச்சியில் இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தா எதுக்காக அவளை வெளியே எடுக்கணும், கம்முன்னு கௌதமே நம்மளுக்கு வேலையாவே, இந்த சொத்தெல்லாம் அப்புறம் அவனுக்கு போயிருமே, அப்புறம் நானே அப்படின்ற மாதிரி பேசினா உனக்கு எவண்டி சொத்து கொடுக்குதுன்னு சொன்னா மனசுக்குள்ள இவ்வளோ மாதிரியா தான் அந்த அஞ்சலிங்க இருக்கா, ஃபஸ்ட்டு அந்த அஞ்சலி இவளை முடிக்கிட்டு அடுத்த செகண்டே இந்த அஞ்சலிக்கு சரியான ஆப்பு வைக்கணும், இதுக்கு மேலே அஞ்சலி கார்த்தி லைஃப்பில் இருக்கக்கூடாது, இவளையும் தூக்கி அடிச்சிடணும் அந்த ஏழை பசங்களை, அடுத்து நல்ல பணக்கார சம்மந்தத்தை பார்த்து பிடிச்சி இவங்களோட வாழ்க்கையை செட்டில் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்கா. அடிப்பாவி அஞ்சலிக்கு இனிமே தான் தெரியானா ஆப்பு இருக்க போகுது, தேவையில்லாமல் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தா தான் வாழ்க்கையும் சேர்ந்து கெடுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க. அப்படிதான் இப்போ அஞ்சலிக்கும் நடக்க போகுது. இதுக்கு மேலே அஞ்சலி இதை புரிஞ்சுக்கிட்டு யார் வாழ்க்கையிலும் கெடுதல் பண்ணாமல் நல்லதே பண்ணால் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அஞ்சலி வாழ்க்கை அதோகதி தான், இதோட நாசமாக போயிடும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவன் இருந்து மாசம் மரணம் டப்பு தரணும் அதுக்கு நான் தான் பிறந்து வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டாக பாடுறாரு. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் தலைவன் பாட்டு பாடுறது ரொம்பவே அழகாகவும் இருக்குது, மாசாகவும் இருக்குது. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியாவும் கௌதமும் புரிஞ்சுட்டாங்க, இதுக்கு மேலே கௌதமால் எந்த பிஸ்னஸ்லையும் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனே முடிவு பண்ணிட்டான். ஆனால் நம்ம கௌதம் இதில் தான் ஒரு ட்விஸ்டே வச்சிருக்காரு. டேய் நாங்கள் பிரிஞ்சாலும் நாங்கள் பிரிய மாட்டாங்கடா, எப்படி ஒன்று சேரணுமோ அந்த விதத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்துருவோம். இப்போ பிரியிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிரிவுன்றது எங்கள் ரெண்டு பேருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அடித்து ஆணித்தனமாக சொல்ல போகிறாரு. அதை கேட்டு எல்லாரும் ஆடி போயிட்டு வாயில கை வச்சு நிற்க தான் போகிறாங்க. இது நடக்க தான் போகுது, நானும் இதை காத்திருந்து பார்க்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த சுச்சுவேஷன் போயின்னு இருக்குது. பார்ப்போம் மெல்ல மெல்ல என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, மாற்றங்களுக்கு இடையே முக்கியமான விஷயங்கள் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.